அதிக ஆற்றல் மற்றும் ஆரோக்கியமான சருமம் வேண்டுமா? அதற்கு வைட்டமின் B5 மிக முக்கியம். உங்கள் உடலை வலுவாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கும் பாண்டோதெனிக் அமிலம் நிறைந்த வைட்டமின் B5 அற்புதமான உணவு. இங்கே பன்னெண்டு வைட்டமின் B5 உணவுகளை பார்க்கலாம். முட்டை உஷ்ண சக்தியை அதிகரி முடி ஆரோக்கியத்தையும் காக்கும். அவோக்காடோ நல்ல கொழுப்பு மற்றும் வைட்டமின் B5 கொண்டது. இது தோல் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு உதவும். கோழி இறைச்சி தசை வளர்ச்சிக்கும் தைராய்டு சுகாதாரத்திற்கும் இது உதவும். சூரியகாந்தி விதைகள் மூளையின் செயல்பாட்டிற்கு மிக நல்லது, உடலுக்கு உற்சாகத்தையும் கொடுக்கும். காளான் குறைந்த கேலரி கொண்டது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். பருப்பு வகைகள் சத்தான புரதம் நிறைந்தது, எரிசக்தியை அதிகரிக்க உதவும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நார் சத்து நிறைந்தது, குடல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. சால்மன் மீன் மூளை மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. பால் வளப்பொருட்கள் பால், தயிர் மற்றும் பாலாடை கட்டி ஆகியவை மெட்டபாலிசத்திற்கு தேவையான வைட்டமின் B five வழங்குகின்றன. பிராக்கலி உடலின் முழு ஆரோக்கியத்திற்கும் இது மிக நல்லது. முழுமையான தானியங்கள் ஹோல் கிரெயின்ஸ் முழுமையான தானியங்கள் நீண்ட நேரம் உங்களுக்கு சக்தியை வழங்கும். வேர்க்கடலை மன அழுத்தத்தை குறைக்க உதவும். இந்த வைட்டமின் B five நிறைந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் உடலுக்கு சக்தி, நல்ல செரிமானம் மற்றும் பிரகாசமான தோல் கிடைக்கும். இதில் உங்களுக்கு பிடித்தமான உணவு எது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் ஆரோக்கிய குறிப்பு வீடியோகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.